இதைத்தான் ஞானசம்பந்தர் சொன்னார், தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே அடியேன் ஆயின் என்பால் அன்பு செய்வான் ஆதரிக்கின்றது உள்ளம் ஆய மாய காயம் தன்னுள் ஐவர் நின்று ஒன்றலொட்டார் மாயமே என்று அஞ்சுகிறேன் வலிவலம் மேயவன். சாமி ஒரே பயமாக இருக்குது பெருமான், இந்த அஞ்சு பேரும் என்கிட்ட உள்ளே உட்காந்துக்கிட்டு படாதபாடு படுத்துகிறான் பெருமானே காப்பாத்தியா அப்படின்னாரு. அவரை கையெடுத்து கும்பிட்டினா இந்த கருவி சேட்டை அடங்கிடும். அதை விட்டு போட்டு நான் அடக்க போகிறேன் நான் அடக்க போகிறேன், இங்கே எல்லோரும் பாருங்கள் நான் இப்போ கருவி ஒடுக்க போகிறேன் கருவி ஒடுக்க போகிறேன் கருவி ஒடுக்க போகிறேன் ஒடுங்குனீன்னா கருவி ஒடுங்கிடும், அறிவு ஒடுங்காதுரா. இதுதான் திருமந்திரமும் சொல்லுது, மறந்துடக்கூடாது. பாருங்கள் உரை பாருங்கள். எனவே திருவருளால் ஒடுக்குவதன்றி ஆன்ம அறிவால் அடக்க இயலாது. சிவஞானத்தோடு கூடி நின்று அவ்வாறு ஒடுக்கினால் அன்றி அச்சிவத்தை அறிந்து அனுபவிக்க இயலாது.